அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. எல்லாரும் புது வருஷத்தை வரவேற்க தயாராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் கூட சேர்ந்து நானும் புது வருஷத்தை வரவேற்க தயாராக இருக்கிறேன். வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். சூப்பரான ஒரு லஞ்ச் மெனு பார்க்கலாம். வானல் வச்சு தாளிப்புக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, சீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கொட்டிக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக செய்கிறதா இருந்தால் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். காய் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கெல்லாம் இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. வேணானே சொல்ல மாட்டாங்க, சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இதில் காய் சேர்த்து செஞ்சுருக்குன்றதே அவங்களுக்கெல்லாம் தெரியாது. நல்ல ஒரு சூப்பரான சுவையில் இருக்கும் இந்த சாதம். கேரட் சாதம் தான் செய்ய போகிறோம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் துருவிய கேரட் நான் ஒரு மூணு கேரட் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பாக்ஸுக்கு நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு கேரட் துருவி போட்டு செஞ்சாலே போதும். துருவிய கேரட்டை அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கேரட் சேர்த்தோம்னா அரை கப் அளவு தான் வரும். கேரட்லாம் நல்லா வதங்கி வந்துடும். மிதமான தீயிலே வச்சுட்டு கேரட்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்போதும் போல் கேரட் சாதம் செய்யாமல் இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. கேரட் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் இதுக்கு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இந்த கேரட்டுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சாதம் சேர்த்து கிளறும்போது கொஞ்சம் கூடுதலாகவே ஆகும். அப்போ செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க உப்பு மட்டும். மசாலாவை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மசாலாவோடு சேர்ந்து நல்லா கேரட் வெந்து வந்துடும். இந்த மசாலாவை சாதத்துக்கு மட்டும்தான் பிசைஞ்சு சாப்பிடணும்னு இல்லை, தோசை போட்டு கொடுக்கும்போது கூட ரெண்டு ஸ்பூன் அதில் வச்சு தேய்ச்சிட்டு தோசையை மடித்து விட்டு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. அதுக்கு தொட்டுக்கையெல்லாம் எதுக்குமே தேவையில்லை. ஸ்கூல் போகும்போது காலை நேரத்தில் செஞ்சோம்னா இதை வச்சே சாப்பாடும் கட்டிடலாம், டிஃபனுக்கும் பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போயிட்டு நல்லா ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே திரிஞ்சு வந்திருக்கு. அடுப்பை இந்த சமயத்தில் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆற வச்சு வச்சுருக்க சாதத்தை இதில் கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக உங்களுக்கு கலரணும்னா சாதம் தட்டில் போட்டு இதில் இருந்து கொஞ்சமாக மசாலாவை போட்டு கலந்து விட்டுக்கோங்க. நான் இதிலே சாதத்தை போட்டு கலந்து எடுத்துக்க போகிறேன். சாதா சாப்பாடு ரைஸில் தான் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வேணுனாலும் வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. சாதத்தை நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு வேணும்னா மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது வித்தியாசமான ஒரு சுவையில் சூப்பராக இருக்கும். லஞ்சு பாக்ஸும் காலியாக வரும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. சூப்பரான கேரட் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வீடியோவில் சந்திக்கலாம்.